வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். இதை மறந்துடாதீங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கல்வி நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்தியாவில் ஒர்க் பண்ணுங்கள், ஃபாரினில் ஒர்க் பண்ணுங்கள், எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வேலை இருக்கும். ஆக வேலை பார்த்துட்டே சர்வீஸ் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணிகிட்டே பிஸ்னஸ் பண்ணுறது, இதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்கள் ஜாதகத்தில் நிறைய இருக்குது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேலை நிமித்தமாக கணவன் மனைவி பிரிவு, அல்லது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன், இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் before marriage or after marriage யாரெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இப்போ சின்ன வயசில் உங்களுக்கு குழந்தைகளால் நட்பலன்கள் இருந்தால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் எப்பயுமே உங்களுக்கு கடன் இருக்கணும். ஏதாவது ஒரு கடனை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருங்க. கடன் இல்லைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு பாதிக்கப்படும். சிம்ம லக்னத்தில் இருந்தவங்க. அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்குறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்முடைய ராசி என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் நட்சத்திரம் என்னன்னு கேட்டால் சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் லக்னம் என்னன்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியுமான்னா கண்டிப்பாக கிடையாது. இதுதான் பிரதானமான விஷயம். இங்கே நம்ம பார்க்குறது லக்ன பலன். நீங்கள் எல்லாரும் நீங்கள் உங்கள் லக்னம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ராசி என்பது எப்பயுமே மாறிட்டு இருக்கும். அதனால தான் நம்ம பெயர்ச்சிகளை பார்க்குற போது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சியெல்லாம் பார்க்குறோம். ஆனால் லக்னம் என்பது லக்ன புள்ளி. இந்த பூமியில் நீங்கள் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய லக்ன புள்ளி என்றைக்கும் மாறாதது. ஆக நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ இதை ஒட்டி தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அம்சம் அத்தனை நடக்கும். அந்த லக்னத்தினுடைய கேரக்டர் அப்படியே உங்களுக்கு இருக்கும். அந்த லக்னத்தை ஒட்டி தான் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான வேலை, உங்களுக்கான மன வாழ்க்கை, உங்களுக்கான குழந்தை பாக்கியம், நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகபோகமான சூழ்நிலைகள், உங்களுடைய கடன், நோய், உங்களுக்கான குழந்தை, இது செல்வங்கள், இது அத்தனையுமே சொல்லக்கூடியது லக்னம். ஆக இங்கே நம்ம பார்க்குறது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும். இங்கே சிம்மம் அப்படின்னாலே சிங்கம்னு அர்த்தம். அப்படின்னாலே வாழ்க்கையில் நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இந்த 12 லக்னத்துலேயும் சிம்ம லக்னத்துக்கு தான் சிங்கம் லியோன்னு கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் சூரியனுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்தவங்க. எப்பயுமே இதை மறந்துடாதீங்க. சூரியன்னாலே பவர்ஃபுல்னு அர்த்தம். இந்த நவகிரகங்கள் 12ல் நம்ம கண்ணில் பார்க்கக்கூடியது 2 கிரகம் மட்டும்தான் நல்லா பார்க்கக்கூடியது. ஒன்று சூரிய பகவான், இன்னொன்று சந்திர பகவான். இந்த சூரியன் தான் அந்த அம்சத்தில் தான் நீங்கள் லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. சிம்ம லக்னம். உங்களை லக்னத்துக்கு அதிபதி தான் சூரிய பகவான். எப்பயுமே ஒரு பேசிக்கலாக நீங்கள் ஒரு விஷயம் மனசில் வச்சுங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை பிரச்சனைகள் வேணாலும் ஃபேஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். இதை மறந்துடாதீங்க. ஏன்னா சூரியன் அப்படின்னாலே என்றையும் மாறாதது, அழியாதது. இதை மறந்துடாதீங்க. நம்மெல்லாம் படிச்சிருப்போம், காலையில் சூரியன் உதிக்கும் மறையும்னு. எப்பயுமே சூரியன் உதிக்கிறதும் இல்லை மறையிறதும் இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும் பூமியினுடைய சுழற்சி, பகல் இரவு தோற்றம், இதுதான் விஷயம். அதனால் உங்களுடைய லக்கணத்தின் அதிபதியான சூரிய பகவான் மறைஞ்சு போவார் அல்லது சாயந்தரத்தில் அஸ்தமனம் ஆயிடுவார்லாம் நினைக்காதீங்க. என்றைக்குமே நீங்கள் அஸ்தமனமாகாத லக்னம்னா 12 லக்னத்தில் சிம்ம லக்னம் மட்டும்தான். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இதை நான் வந்து ஆறுதலுக்காக சொல்ல, இதுதான் யதார்த்தமான உண்மை. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க. அடுத்து உங்களுக்கு படிப்பு இருக்கா நம்ம பார்க்குறோம். இங்கே எஜுகேஷன் அப்படின்னா +2 வரைக்கும் படிக்கக்கூடிய படிப்பு, அதுக்கப்புறம் நம்ம காலேஜில் போய் படிக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ஹையர் ஸ்டடி பண்ணுறது, அப்புறம் நம்ம ரிசர்ச் பண்ணுறது, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கா. இன்றைக்கி +2 வரைக்குமான படிப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி புதன், அவரே 11ஆம் அதிபதியா அந்த அம்சத்தில் பிறந்திருக்காலும் உங்களுக்கு கல்வி, ஆரம்ப கல்வி நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஆரம்ப கல்வி தான் நல்லா இருக்குமா, ஹையர் ஸ்டடி நல்லா இருக்காதுன்னா உங்களோட ஹையர் எஜுகேஷனுக்குரிய யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரே சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி. நீங்கள் 4ஆம் அதிபதினாலே ப்ரொஃபஷனல் கோர்ஸ் நீங்கள் இருக்கக்கூடிய படிப்பு, 9ஆம் இடம் ஹையர் ஸ்டடி. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கல்வி நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிற காலத்தில் நான் பெருசாக படிக்கலை, எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, 55 வயசு ஆயிடுச்சு, நான் +2 வரைக்கும் கூட படிக்கலை, நீங்கள் ஹையர் எஜுகேஷன் பண்ணலான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு படிப்புக்கான வாய்ப்புகள் வேணால் குறையாமல் இருக்கலாம். ஆனாலும் ஒரு அடிப்படை உண்மையை தெரிஞ்சுங்க. இந்த அம்சத்தில் நீங்கள் சிம்ம லக்னத்தில் இந்த அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எத்தனை வயசானாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கிரகங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் சாதகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை வயசானாலும் கரசில் பண்ணலாம். இன்றைக்கி எத்தனை யூனிவர்சிட்டியில் மேலே படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம அந்த எஜுகேஷனை, கல்வியை படித்து நம்ம பூர்த்தி பண்ணிடுவோம். அதனால் இந்த உண்மையெல்லாம் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏதோ யூடியூப்பில் சொல்கிறாங்கலாம் கேட்டுட்டு நீங்கள் பேசாமல் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான வெற்றிக்கான வாய்ப்பு இந்த எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது.
அடுத்தபடியாக நம்ம ஏதோ படிச்சிருக்கோம், வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய வேலைக்கான கிரகம் அதுன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் சனி பகவான். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் உடல் உழைப்பு சார்ந்த வேலை. அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு இடத்துல சம்பளம் வாங்குறது. இங்கே ப்ரொஃபஷன்னாலும் சரி, கரியர்னாலும் சரி, ஜாப்னாலும் சரி, எது ஒன்றாக இருந்தாலும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம்னு எடுத்துக்கிட்டால் சனி பகவான். ஆக வாழ்க்கையில் சிம்ம லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு இடத்துல சர்வீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது எந்த இதாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், அது எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், அது எம்என்சியில் கூட ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் இந்தியாவில் ஒர்க் பண்ணுங்கள், ஃபாரினில் ஒர்க் பண்ணுங்கள், எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வேலை இருக்கும். அதுலேயும் சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு சனியை வந்து ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால வயதானவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் வேலையை விட்டு அடிக்கடி ஜாப் மாறிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஜாப் இருக்குது. என்ன ஒன்று, எதையாவது ஒன்றை விட்டு கொடுத்து நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் லைஃப் முழுவதுமே நீங்கள் சம்பாத்தியம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எனக்கு லைஃப்பில் வேலைக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்கா, சிம்ம லக்னத்தில் பிறந்த எங்களுக்கு பிஸ்னஸ்க்கான சந்தர்ப்பம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் which one is best அப்படின்னாலே பெரும்பாலும் நீங்கள் பிஸ்னஸை காட்டும் சர்வீஸ் தான் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. அதுக்காக சிம்ம லக்னத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இது வரைக்கும் பிஸ்னஸே பண்ணலையா, சம்பாதிக்கலையான்னா கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய லெவலில் சம்பாதிக்கலாம். ஆனாலும் கூட சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சொந்த பிஸ்னஸ் நார்மலாகவே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவர் தான் சனி பகவான், அவரே தான் சர்வீஸ்க்குரியவர், அவரே தான் ஓன் பிஸ்னஸ்க்குரியவர். ஆக ரெண்டு ஆதிபத்தியத்தையும் வச்சிட்ருக்கார். யாரெல்லாம் பாருங்கள் வேலையும் பார்த்துட்ருப்பாங்க, அவங்க பிஸ்னஸும் பண்ணிகிட்ருப்பாங்க. வேலை பார்த்துட்டே பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பாருங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களாக இருப்பார்கள், அல்லது சிம்மத்தோடு தொடர்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒருவேளை அந்த ராசியில் கூட நீங்கள் பிறந்தவங்களாக இருப்பீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு பிரதானமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஆக வேலை பார்த்துட்டே சர்வீஸ் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணிகிட்டே பிஸ்னஸ் பண்ணுறது, இதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்கள் ஜாதகத்தில் நிறைய இருக்குது. சரி, உங்களுக்கு மேரேஜ் இருக்குமா, திருமணம் உண்டா சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு? ஆதிபத்திய ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய திருமணத்துக்கான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சனி பகவான் ஏழாம் அதிபதி, அவரே ஆறாம் அதிபதி. அப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில் திருமணம் உண்டானா திருமணம் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேலை நிமித்தமாக கணவன் மனைவி பிரிவு, அல்லது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன், இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நமக்குள்ள பிரிவு இல்லை, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி பிரிவு இல்லை அப்படின்னா கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பெரிய லெவலில் வைத்திய செலவுகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கான்செப்டெல்லாம் மாறாத விதி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆக திருமணம் இருக்குது, லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் before marriage or after marriage யாரெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு.
அதில் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இதுவும் சிம்ம லக்னத்தை பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய ப்ரொஃபஷன் இருக்குது. உங்களுக்கு திருமணம் உண்டானா திருமணம் உண்டு. உங்களுக்கு வாழ்க்கையில் கிட்ஸ் இருக்கா, குழந்தை இருக்கா? சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 5ஆம் அதிபதி குரு, அவரே 8ஆம் அதிபதி. அப்போ லைஃப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் குழந்தை பாக்கியம் இறையர்களால் உண்டு. பட் அந்த குழந்தைகளால் நமக்கு நன்மைகள் உண்டானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா 8ல் குரு இருக்கிறனால ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தையால் நமக்கு வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மன வருத்தங்கள், கிட்டத்தட்ட ஒரு 13 விதமான புத்திர தோஷம், அதில் ஏதாவது ஒன்று அடாப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு இருக்குது. இங்கே லக்ன பலன்னாலே நான் சொல்லக்கூடிய பலன் ஆண் பெண் எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ உங்களுடைய குழந்தைகளால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில், இப்போ சின்ன வயசில் உங்களுக்கு குழந்தைகளால் நற்பலன்கள் இருந்தால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இது வேலை பார்த்தோம், நம்முடைய குழந்தை பாக்கியத்தை பார்த்தோம், திருமணம், மன வாழ்க்கையை பார்த்தோம். வாழ்க்கையில் உங்களுக்கு பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கா? சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கான பாக்கியம், நீங்கள் நிலையாக இருக்கக்கூடிய இடம், இடம் வாங்குறதுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, கட்டின வீடு வாங்குறதுக்கோ, ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா டெஃபினட்டாக உங்களுக்கான சந்தர்ப்பம், அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இல்லைங்க லேண்டு மட்டும் இல்லை, ஏதாவது எஸ்டேட் வாங்குறீங்க, தோட்டம் வாங்குறீங்க, விவசாயம் பண்ணுறீங்க, இதுக்கான சோர்சஸ்லாம் இருக்கான்னா உங்கள் ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும், இங்கே என்னென்ன சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ்ங்கிறதுல தான் ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது தான் ரொம்ப பிஸ்னஸ்லாம் நல்லது. சர்வீஸ் ஓரியன்டாக செகண்டரியாக வச்சுங்க மேனுஃபேக்சரிங். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்கள் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. ஆக சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நல்ல ஒரு வெளிநாட்டு தொடர்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கும், இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சொந்தமாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் நிறையவே இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷனும் ஜாபும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் எப்பயுமே உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். எல்லாம் இருக்குது. மெயினாக உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, அவரே 7ஆம் அதிபதி. லைஃப்பில் எப்பயுமே உங்களுக்கு கடன் இருக்கணும். ஏதாவது ஒரு கடனை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருங்க. கடன் இல்லைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியம் ஏதோ ரூபத்தில் நமக்கு பாதிக்கப்படும். சிம்ம லக்னத்தில் இருந்தவங்க அவரே சனி 6ஆம் அதிபதி, அவரே 7ஆம் அதிபதியாக இருக்கிறனால வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு, குறிப்பாக அடி வயிற்றில் பிரச்சனைகள், முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள், சளி தொல்லைகள், asthma, eosinophilia problem, primary complex, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை, நீரோ ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா சனி உங்களுக்கு 6ஆம் அதிபதி, நோய் ஸ்தானாதிபதி, அவரே 7ஆம் அதிபதி. 7ஆம் இடம்னா உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மி, உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாக இருக்கும். ஸோ ஹெல்த் is wealth உங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுடைய ஹெல்த்தை எவ்வளோ தூரத்துக்கு மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்னா ஏதாவது கடன் கொஞ்சம் வாங்குங்க. கடன் நிறையா இருக்குன்னு யாரும் கவலைப்படாதீங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்ஸிமம் கடன் என்பது இருக்கும். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைச்சிட்டு திரும்ப வாங்கிட்டே தான் இருப்பீங்க. இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கடன் குறையிலேன்னு நினைக்காதீங்க. இது மற்ற விஷயங்கள்லேருந்தே உங்களை மீட்டெடுக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கு என்ன தெய்வம்? பொதுவாகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தீங்கனாலே நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் நீங்கள் எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. முதல்ல பார்த்துங்க, உங்களுடைய சிவன் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு. உங்களுக்கு தான் பிரதானமாக வழிபாடே பிரம்மாவனை வழிபடணும். அது எல்லாமே எப்பயுமே நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னா முருகன் தான். முருகப்பெருமானுடைய வழிபாடு எப்பயுமே நீங்கள் பிரதானமாக பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவீங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா சிவன் பெருமானுடைய வழிபாடு. எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவனை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். உங்கள் வாழ்க்கை அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.